அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆதிஸ்ரீ. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். பத்தியை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ஆதன் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதே அவன் ஆசை. ஒரு நாள் அவன் பட்டம் விட்டு கொண்டு இருந்தான். அப்போது அவனுடைய தந்தை அங்கு வந்தார். இந்த பட்டத்தை பார்க்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறது என கேட்டார். அதற்கு ஆதன், இந்த நூல் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுத்து கொண்டிருக்கிறது என்றான். உடனே அவன் தந்தை பட்டத்தின் நூலை அறுத்து விட்டார். பட்டம் அங்கும் இங்கும் பறந்து சட்டென்று கீழே விழுந்தது. அந்த நூல்தான் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுக்கிறது என்று நீ நினைத்தாய் அல்லவா? பார், நூல் அறுந்ததும் நிலை தடுமாறி அந்த பட்டம் கீழே விழுந்துவிட்டதே. அதுபோல நம் வாழ்க்கையும் நூலற்ற பட்டமாக இருந்தால் நாமும் வாழ்வில் தடுமாறக்கூடும் என்று கூறினார். ஆதன் என்ன செய்து கொண்டிருந்தான்? பட்டம் விட்டு கொண்டிருந்தான். ஆதனின் ஆசை என்ன? சுதந்திரமாக செயல்படுதல். நூல் அறுபடும் பட்டத்தின் நிலை என்ன ஆனது? அங்கும் இங்குமாக பறந்து கீழே விழுந்தது. நன்றி, வணக்கம்.